Tirunelveli மாவட்டம் நாங்குநேரியில் இருந்து பாளையங்கோட்டை செல்லும் அரசு பேருந்தில் மே 21ஆம் தேதியன்று மதியம் 12:30 மணியளவில் ஆயுதப்படை காவலர் ஆறுமுக பாண்டியன் பயணித்தார். அப்போது அரசு பேருந்து நடத்துனர் பயணச்சீட்டு கேட்டதற்கு காவலரான நான் டிக்கெட் எடுக்க அவசியம் இல்லை என அதிரடி காட்டினார் ஆறுமுக பாண்டியன். இதனை வீடியோவாக எடுத்துக்கொண்ட நடத்துனர் மேற்கொண்டு காவலரிடம் டிக்கெட் எடுக்குமாறு கூறியுள்ளார். இதற்கு ஆறுமுக பாண்டியோ, உங்கள் ஊழியர்கள் மட்டும் டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்யலாம், ஆனால் நாங்கள் பயணிக்க கூடாதா? இருவருமே அரசு ஊழியர்கள் தானே என கேள்வி எழுப்பியுள்ளார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க எங்கள் ஸ்டாப்புகள் டியூட்டி போகிறக்க உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன். வாரண்டு தர மாட்டோம். என்ன வாரண்டு கொடுங்க.
என்ன சார் வாரண்ட் லாங் கிடையாது இது.
வாரண்டு தாங்க. நீங்கள் வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங் மட்டும் தான் உண்டு.
வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசாங்க நீங்கள்.
இறுதி வரை பிடிகொடுக்காமல் தகராறில் ஈடுபடவே இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. தமிழ்நாட்டில் காவலர்கள் பெரும்பாலானோர் அரசு பேருந்துகளில் டிக்கெட் வாங்காமலேயே பயணித்து வந்தனர். இதையடுத்து போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்ட காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பரிந்துரை செய்தது. மேலும் காவலர்கள் வாரண்ட் இருந்தால் மட்டுமே கட்டணமின்றி பயணிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், இல்லையேல் கட்டாயமாக டிக்கெட் பெற வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் நாங்குநேரிலிருந்து சென்னை வந்த காவலர் ஆறுமுகப்பாண்டி பரங்கிமலை ஆயுதப்படை உதவி கமிஷனர் அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜரானார். அப்போது நடத்தப்பட்ட விசாரணையின் போது திடீரென மயங்கி விழுந்த அவர் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் இருந்து போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையே பூகம்பம் வெடித்தது. தாம்பரம் பகுதியில் அரசு பேருந்தை வழிமறித்து சோதனையில் ஈடுபட்ட போக்குவரத்து காவலர்கள் நோ பார்க்கிங்கில் நிறுத்தியதற்காக அபராதம் விதித்தனர். இதேபோல தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் ஆங்காங்கே அடுத்தடுத்து சம்பவங்கள் அரங்கேற மக்கள் மத்தியில் பேருந்து நடத்துனருக்கும் காவலருக்கும் இடையிலான பிரச்சனை போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையே உள்ள பிரச்சனையாக மாறியதாக உணர்ந்து கொண்டனர். இப்படியே நீண்டு கொண்டு போனால் தமிழ்நாட்டில் காவலர்களும் அரசு பேருந்து ஓட்டுநர்களும் அடிக்கடி தகராறில் ஈடுபடலாம் என கூறப்பட்டு வந்த நிலையில் சம்பந்தப்பட்ட இருவரும் நேரில் சந்தித்து சமாதானம் செய்து கொண்டனர்.
நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் 25ஆம் தேதி பிற்பகல் 3 மணி அளவில் காவலர் ஆறுமுகப்பாண்டியும் நடத்துனரும் சந்தித்துக் கொண்டனர். அப்போது இருவரும் நடந்த சம்பவத்திற்காக வருத்தம் தெரிவித்ததுடன் கைகுலுக்கியும் கட்டிப்பிடித்தும் சமாதானமாகினர்.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து பொதுத்துறை வேலை செய்கிறோம், அப்படிதானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா.
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதானே சார்?
ஆமாண்ணா.
நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ம். ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது social media வில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, Okay okay okay.
ஓகேங்களா?
Ticket எடுப்பதில் தொடங்கிய பிரச்சனையை சமாதானம் பேசி ஒரு குவளை தேநீர் அருந்தி முடித்துக்கொண்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. இதை கவனித்தவர்கள் இருவருக்கும் இடையிலான பிரச்சனையை நெல்லை காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் சிங்கம் பட சூர்யா போல தீர்த்து வைத்திருப்பதாக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
கையை கொடுவ, கையை கொடுவ, கெட்டிப்பிடி, கெட்டிப்பிடிங்கிறல்ல.